வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம 12ஆம் வகுப்பு பொலிட்டிக்கல் சயின்ஸ் இதில் மூணாவது பாடம் ஆட்சித்துறை, இந்த பாடத்தோட book back question with answer பார்க்கலாம். மொதல் கொஷின், இந்தியாவின் குடியரசுத் தலைவர். இதோட ஆன்சர் ஆ, அரசின் அரசமைப்பு தலைவர். இந்தியாவின் குடியரசுத் தலைவர் அரசின் அரசமைப்பு தலைவர். ரெண்டாவது கொஷின், எவ்வாறு இந்தியாவின் குடியரசுத் தலைவர் தனது பதவிக்காலம் முடியும் முன் தனது அலுவலகத்திலிருந்து நீக்கப்படலாம்? இதோட ஆன்சர் இ, நாடாளுமன்றத்தின் இரண்டு அவைகளில் கண்டன தீர்மானம் நிறைவேற்றுவதன் மூலம். எவ்வாறு இந்தியாவின் குடியரசுத் தலைவர் தனது பதவிக்காலம் முடிவதற்கு முன் தனது அலுவலகத்திலிருந்து நீக்கப்படலாம்? ஆன்சர் இ, நாடாளுமன்றத்தின் இரண்டு அவைகளில் கண்டன தீர்மானம் நிறைவேற்றுவதன் மூலம். மூணாவது கொஷின், குடியரசுத் தலைவரின் மரணத்தின் போது குடியரசு துணைத் தலைவர் எவ்வளவு காலம் குடியரசுத் தலைவர் பதவி வகிக்கலாம்? இதற்கு ஆன்சர் ஆ, அதிகபட்சம் 6 மாதங்கள். குடியரசுத் தலைவரின் மரணத்தின் போது குடியரசு துணைத் தலைவர் எவ்வளவு காலம் குடியரசுத் தலைவர் பதவி வகிக்கலாம்? ஆன்சர் ஆ, அதிகபட்சம் 6 மாதம். நாலாவது கொஷின், குடியரசு துணைத் தலைவரின் தேர்தல் தொடர்பாக யார் முடிவு செய்கிறார்கள்? ஆன்சர் ஆ, நாடாளுமன்றம். குடியரசு துணைத் தலைவரின் தேர்தல் தொடர்பாக நாடாளுமன்றம் முடிவு செய்கிறார்கள். அஞ்சாவது கொஷின், கேபினெட் அமைச்சரவையில் எந்த அமைச்சர்கள் உறுப்பினர்களாக உள்ளனர்? ஆன்சர் ஆ, கேபினெட் தகுதியுள்ள அமைச்சர்கள். கேபினெட் அமைச்சரவையில் எந்த அமைச்சர்கள் உறுப்பினர்களாக உள்ளனர்? ஆன்சர் ஆ, கேபினெட் தகுதியுள்ள அமைச்சர்கள். ஆறாவது கொஷின், குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சர்கள் குழுவிற்கும் இடையேயான தகவல் தொடர்பு பாலமாக இருப்பவர்? ஆன்சர் ஆ, பிரதமர். குடியரசுத் தலைவருக்கும் அமைச்சர்கள் குழுவுக்கும் இடையேயான தகவல் தொடர்பு பாலமாக இருப்பவர் பிரதமர். ஆன்சர் ஆ. ஏழாவது கொஷின், மக்களவையில் எத்தனை உறுப்பினர்கள் உள்ளனர்? ஆன்சர் ஆ, 545. மக்களவையில் எத்தனை உறுப்பினர்கள் உள்ளனர்? ஆன்சர் ஆ, 545. எட்டாவது கொஷின், பாதுகாப்பு படைகளின் தலைமை அதிகாரி யார்? ஆன்சர் ஆ, இந்திய குடியரசுத் தலைவர். பாதுகாப்பு படைகளின் தலைமை அதிகாரி இந்திய குடியரசுத் தலைவர். ஆன்சர் ஆ. ஒன்பதாவது கொஷின், மாநிலங்களவையை தலைமை வகித்து நடத்துபவர்? ஆன்சர் ஆ, குடியரசு துணைத் தலைவர். மாநிலங்களவையை தலைமை வகித்து நடத்துபவர் குடியரசு துணைத் தலைவர்.
10வது கொஷின், மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர்கள் டேஷ்.
ஆன்சர் ஆ, 250 உறுப்பினர்கள். 10வது கொஷின், மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர்கள் டேஷ். ஆன்சர் ஆ, 250 உறுப்பினர்கள்.
11வது கொஷின், இந்திய அரசமைப்பின் கீழ் மக்களவையின் நிலை? ஆன்சர் ஆ, உயர்ந்த நிலை. இந்திய அரசியலமைப்பின் கீழ் மக்களவையின் நிலை உயர்ந்த நிலை. 12வது கொஷின், பின்வரும் அவசர நிலைகளில் எது இதுவரை அறிவிக்கப்படவில்லை? பின்வரும் அவசர நிலைகளில் எது இதுவரை அறிவிக்கப்படவில்லை? ஆன்சர் இ, நிதி நெருக்கடியினால் உண்டாகும் அவசர நிலை. ஆன்சர் இ, நிதி நெருக்கடியால் உண்டாகும் அவசர நிலை. 13வது கொஷின், இந்திய குடியரசுத் தலைவர் யாரை மாநிலங்களவை உறுப்பினர்களாக தேர்வு செய்கிறார்? இந்திய குடியரசுத் தலைவர் யாரை மாநிலங்களவை உறுப்பினராக தேர்வு செய்கிறார்? ஆன்சர் இ, கலை, இலக்கியம், சமூக சேவை போன்றவற்றில் சிறந்து விளங்குபவர்களை. 14வது கொஷின், பிரதமர் எதன் தலைவர்? ஆன்சர் ஆ, அரசாங்கம். 14வது கொஷின், பிரதமர் எதன் தலைவர்? ஆன்சர் ஆ, அரசாங்கம். ஐந்தாவது கொஷின், அமைச்சரவையின் உறுப்பினர்கள் எங்கு கூட்டாக பொறுப்பேற்கிறார்கள்? ஆன்சர் ஆ, மக்களவை. அமைச்சரவையின் உறுப்பினர்கள் எங்கு கூட்டாக பொறுப்பேற்கிறார்கள்? ஆன்சர் ஆ, மக்களவை.